ஹலோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னா வடவள்ளியில் உழவர் சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற மேம்பாலம் கிட்ட இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல தண்ணி. இந்த தண்ணி வந்து காலையிலேருந்தே வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது. எப்படி வீணாக போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இதை சேமித்து வைக்கணும்னு நினச்சா சேமித்து வைக்கலாம். ஒரு வேளை அதை திறந்து விடவர் மறந்துட்டாரா இல்லை என்னன்னு தெரில. மிச்சப்படுத்தணும்னா மிச்சப்படுத்தலாம். இதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் கவனத்தில் கொண்டு எந்த இடத்துல வேஸ்ட்டாக போகுது, எந்த இடத்துல வேஸ்ட்டாக போகலாம், அந்த இதெல்லாம் கொஞ்சம் அடைச்சி வச்சா இன்னும் கொஞ்சம் வேறு இடத்துக்கு தண்ணீர் போய் சேரும். அதை கொஞ்சம் மிச்சப்படுத்துறதுக்கு நம்ம மாநகராட்சி வந்து கொஞ்சம் அக்கறை காமிச்சிக்கணும். இல்லை சம்மந்தப்பட்டவங்க வந்து இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இனிமேல் இதை மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும். நானே ஒரு நாலஞ்சு டைம் பார்த்துருக்குறேன். அப்புறம் இதுக்கு மேலே சம்மந்தப்பட்டவங்க தான் அதை பற்றி பார்த்துக்கணும்.